முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பின்பு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அசாதாரண சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு மத்தியில் ஆளக்கூடிய bjp அரசு பின்வாசல் வழியாக தமிழகத்தை ஆள துடிக்கின்றது. தன்னுடைய அதிகாரத்தை தமிழ்நாட்டில் நிலைநாட்ட துடிக்கின்றது. அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்று அதிமுகவில் நடக்கும் உட்கட்சி பூசலை தனக்கு சாதகமாக்கி கொண்டு தனக்கு கட்டுப்படக்கூடிய ஓபிஎஸ் மூலியமாக இங்கு அதிகாரத்தை கொண்டு வர bjp முடிவு எடுத்ததன் விளைவாகத்தான் இன்று அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் பொய்யான வழக்கிலே கைது செய்யப்பட்டுள்ளார். டிடிவி தினகரன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்காக லஞ்சம் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்தால் அவர் இதுவரையில் நாம் இந்தியாவிலே தெரிந்து வைத்துக் கொண்டது என்னென்றால் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்டதுதான். இதுதான் முதல் முறையாக லஞ்சம் கொடுத்ததாக கைது செய்கிறாங்க. இது ஒரு அநியாயமான வழக்கு. சரி, லஞ்சம் கொடுத்ததாக கைது செய்யப்படும் போது யாருக்கு கொடுத்தார்? அந்த bjp அதிகாரி யார்? அந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய முக்கிய அதிகாரி யார்கிட்ட லஞ்சம் கொடுத்தார் அப்படின்ற ஒரு விசாரணை இல்லை. அதே மாதிரி எந்த அதிகாரி என்னை லஞ்சம் கொடுக்க இவர்கள் தூண்டுகின்றார்கள் என்று புகார் கொடுத்தார், அந்த ஒரு விசாரணையும் இல்லை. பொத்தம் பொதுவாக இரண்டு பேர்கள் நபர்களை கைது செய்து இவர்கள் இரட்டை இலை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தார் என்பது இது தமிழ்நாட்டுக்கு தொடுத்துள்ள மிகப்பெரிய ஒரு மறைமுக போர் தான் bjp நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்று இந்த அதிமுக உட்கட்சி பூசலில் தலையிடக்கூடிய bjp என்பது நாளை இதே நிலையை திமுக மீதும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய முக்கிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக மீதும் இதே போன்ற ஒரு உட்கட்சி பிரச்சனையில் தலையிட்டு இந்த திராவிட இயக்கங்களை அழிப்பதற்காக மத்தியிலே ஆளக்கூடிய bjp அரசு முயற்சி செய்து வருகின்றது. ஆகையினால் தான் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக இந்த கண்டனத்தை bjp தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொய்யான வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டிடிவி தினகரன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய அரசியல் அசாதாரண சூழ்நிலையை தனக்கு பயன்படுத்தாமல், அதுவும் அதிமுகவினுடைய உட்கட்சி அரசியலில் உட்கட்சி பிரச்சனையில் bjp தலையிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக இந்த போராட்டம் நடக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு அமைச்சர்களையும் மிரட்டுகின்றது, ஒவ்வொரு எம்எல்ஏக்களையும் மிரட்டுகின்றது. வருமான வரித்துறை மூலமாக மிரட்டி அவர்களை தங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க பார்க்கின்றது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முற்போக்கு சிந்தனையாளர்களும் தமிழ் தேசியவாதிகளும் அத்தனை பேரும் ஒன்றிணைஞ்சு இந்த ஒரு பாசிச சிந்தனைக்கு எதிராக ஒன்று திரளவில்லை என்றால் நாளை எல்லாருக்குமே இந்த tamil nadu முழுவதும் இந்த ஆபத்து நேரும். அந்த அடிப்படையில் தான் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக bjp தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய எதிர்ப்புகளை, கண்டனங்களை தெரிவிக்கின்றோம். ஓபிஎஸ் பின்னாடி bjp இருக்கின்றதுக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். அது குறிப்பாக வந்து இதே டிடிவி தினகரன் கைதுக்கு முன்னாடி சாயங்காலம் என்ன சொல்றாரு ஓபிஎஸ், இரண்டு தரப்புல வந்து பிரச்சனையே இல்லைன்னு சொன்னவர் இப்போ திடீர்னு என்ன சொல்றாரு, இப்போ ரெண்டு பிரச்சனையும் தரப்புலேயே சுமூகமான உறவு இருக்கு, பேச்சுவார்த்தை நடத்தப்படுன்றார். அன்னைக்கு இரவு தான் தினகரன் அவர்களை கைது செய்கிறாங்க. அப்படின் போது முழுக்க முழுக்க தினகரன் அவர்களை கைது செய்து எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் கைது செய்கிறாங்க? தினகரனை கைது செய்து எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் கைது செஞ்சாங்க? அதுக்கு உண்டான ஒரு இதுவே இல்லை. ஏன்னு சொன்னால் லஞ்சம் கொடுத்ததாக யாருமே கைது செய்ய முடியாது. லஞ்சம் கொடுத்தான்னு சொன்னால் அந்த வாங்கக்கூடிய நபர் என்கிட்ட லஞ்சம் கொடுத்ததுக்கு இவர் வந்து சொன்னார், என்னை வந்து தூண்டுறாரு, இந்த விஷயத்தை முடிச்சு கொடுங்க, எனக்கு லஞ்சம் கொடுக்குறான்னு சொல்லி புகாரின் அடிப்படையில் தான் லஞ்சம் கொடுத்ததாக கைது செய்யணும்னு சொன்னால் புகாரே இல்லைன்னும் போது எப்படி இதை கைது செய்கிறாங்க? அப்போ 120Bன்னு சொல்லி போட்டிருக்காங்க. 120Bன்றது சதி திட்டம். சதி திட்டம் சம்பவம் நடக்காமல் சதி திட்டம் எப்படி நடக்கப்படும்? அப்போ எல்லாமே ஒரு பொய்யான தகவலின் அடிப்படையில் இன்னைக்கு bjp மறைமுகமாக இந்த RSS சிந்தனை கொண்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி மூலியமாக இந்த ஒரு தவறான சித்தாந்தத்தை தமிழ்நாட்டிலே நிலைநிறுத்தத்தை எதிர்த்து தான் இந்திய தேசிய லீக் கட்சி இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றது. எக்காரணம் கொண்டும் பின்ன அதாவது அரசியலில் நிற்கட்டும், அவங்க வந்து தேர்தல் நிற்கட்டும், வெற்றி பெறட்டும், இந்த ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றட்டும், அதுக்கு நாங்கள் இடைஞ்சல் இல்லை. ஆனால் பின்வாசல் வழியாக அநியாயமான முறையில் ஒரு கட்சியை அழித்து அந்த கட்சியிலுடைய முக்கிய தலைவர்களை எல்லாம் வருமான வரித்துறையை கொண்டு மிரட்டி இது குறுக்கு வழியில் அரசியல் செய்வது நிச்சயமாக இது ஜனநாயகத்துக்கு எதிராகவும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் எதிராகவும் நடக்கக்கூடிய ஒரு செயல். இதை வன்மையாக இந்திய தேசிய லீக் கண்டிக்கிறது. இதை உடனே நிவர்த்தி பண்ணணும்.